அஷ்டம சனி என்பது ஜோதிட ரீதியாக ஒருவரின் ராசிக்கு சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து எட்டாவது இடத்தில் சனி பகவான் சுமார் 2.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கும் காலத்தை குறிப்பதாகும். இது சனியின் சுழற்சியில் ஒரு கடுமையான காலமாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய சந்திர ராசிக்கு எட்டாம் வீடு, அதாவது அஷ்டமஸ்தானம். இந்த எட்டாம் வீடு என்பது ஆயுள், மறைமுக பிரச்சினைகள், அவமானம், விபத்துகள், எதிர்பாராத சம்பவங்கள், கடன் மற்றும் நோய் ஆகியவற்றை குறிக்கும் இடமாகும். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாவார். அந்த பெயர்ச்சியின் போது ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்தில் அவர் சஞ்சரிக்கும் காலம் அஷ்டம சனியாகும். ஏழரை சனியின் மொத்த பலன்களையும் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளில் கொடுக்கும் வல்லமை அஷ்டம சனிக்கு உண்டு என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. அஷ்டம சனி காலத்தில் பொதுவாக காணக்கூடிய சவால்கள்: 1. நிதி இழப்பு. 2. உடல்நல பாதிப்பு. 3. மன உளைச்சல். 4. உறவு பிரச்சினைகள். 5. தொழில் தடைகள். 6. சட்ட சிக்கல்கள். சனி நீதிமான் என்பதால் கர்ம வினைகளுக்கேற்ற பலனையே கொடுப்பார். இந்த காலத்தில் அகலக்கால் வைக்காமல் நிதானத்துடன் செயல்படுவது அவசியம். யாருக்கும் ஜாமீன் போடுவது, கடன் வாங்குவது, புதிய பெரிய முதலீடுகளை செய்வது, இருக்கும் வேலையை ராஜினாமா செய்வது. கடின உழைப்பு, நிதானமான பேச்சு, நேர்மறை எண்ணங்கள், துரித உணவுகளை தவிர்ப்பது, மது மற்றும் புகைப்பழக்கங்களை தவிர்ப்பது. அஷ்டம சனியின் தாக்கத்தை குறைத்து நன்மைகளை பெற செய்ய வேண்டிய பரிகாரங்கள். 1. சனி வழிபாடு. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் கலந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். 2. ஏழைகளுக்கு உதவி. ஏழை எளியோர், முதியோர், ஊனமுற்றவர்கள் ஆகியோருக்கு மனதார உதவி செய்யுங்கள். அவர்களுக்கு அன்னதானம் செய்வது சனி பகவானின் மனதை குளிர்விக்கும். 3. காக்கைக்கு உணவு. சனிக்கிழமையன்று எள் கலந்த தயிர் சாதத்தை காக்கைக்கு படைத்து வரலாம். 4. ஹனுமான் வழிபாடு. தொடர்ந்து ஹனுமான் மந்திரங்களை ஜபிப்பதும் ஹனுமானை வழிபடுவதும் சனியின் பிடியிலிருந்து காக்க உதவும். 5. சிவ வழிபாடு. பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வணங்குவது சனியின் தாக்கத்திலிருந்து விடுபட உதவும். அஷ்டம சனி என்பது ஒரு தண்டனை அல்ல, அது வாழ்வில் ஒரு பாடம் கற்பிக்கும் காலம் என்பதை உணர்ந்து பொறுமையுடனும் நேர்மையுடனும் தெய்வ நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு நிலைத்த நன்மைகளை பெறலாம்.